வவுனியா மாநகர சபை உள்ளிட்ட 4 சபைகளில் போட்டியிடுவதற்காக ஜனநாயக தேசிய கூட்டணி வவுனியா மாவட்ட தேர்தல்கள் அலுவலகத்தில் இன்று கட்டுப்பணம் செலுத்தியது. நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடும் கட்சிகள் எதிர்வரும் 19ஆம் திகதி வரை கட்டுப்பணம் செலுத்த முடியும் என தேர்தல்கள் திணைக்களம் அறிவித்துள்ளது. அதற்கமைவாக வவுனியா மாவட்டத்தின் வவுனியா மாநகர சபை, வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபை, வெண்கல செட்டிக்குளம் பிரதேச சபை, வவுனியா வடக்கு பிரதேச சபை ஆகிய உள்ளூராட்சி மன்றங்களில் குறித்த கூட்டணி போட்டியிட உள்ளது. அதற்காக கட்டுப்பணத்தினை ஸ்ரீ தமிழீழ விடுதலை இயக்கத்தின் செயலாளர் ப. உதயராசா தலைமையிலான குழுவினர் செலுத்தியிருந்தனர்.